Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா ஸ்டைலு Instant உண்ணியப்பம் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. இது KIPPI Kerala Samayal. இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஜாரில் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக தேங்காய் திருவல் போட்டிருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பழம் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு பழம் நம்ம வந்து பெருசாக ஒரு பழம் போட்டாலும் கூட போதும். நான் இருக்கிறத போட்டிருக்கேன். போட்டு அது கூட ரெண்டு மூணு ஜீரகம் போட்டு அப்படியே க்ரஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் கொத்து வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சர்க்கரை ஒரு அச்சி வந்து ஒரு இது வச்சுருக்கேன். அது வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி வர்றது வரைக்கும் அது கரையட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாவை வந்து பெரிய ஜாரில் மாற்றிக்கலாம். பெரிய ஜாரில் மாற்றிட்டு இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க சர்க்கரை பானி வந்து சூடோடு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடோடு இல்லை, கொஞ்சம் ஒரு லைட்டாக ஆறின பிறகு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை தண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம தண்ணி பத்தலைன்னா அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு இது கூட வந்து நம்ம வந்து ஜீரகம், ஏலக்காய் பொடி, எள், உப்பு இதெல்லாம் போட்டு தேங்காய் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, நெய்யில் வறுத்து வச்சுருந்த தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா லைட்டாக சோடாப்பு நமக்கு தேவைன்னா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சோடாப்பு போட்டிருக்கேன். கோதுமை மாவு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஒன்றா போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். கோதுமை மாவு இது கூடவே போட்டால் அரைச்சாலும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். நமக்கு தண்ணி பத்தலைன்னா லைட்டாக சுடு தண்ணி வந்து வெது வெதுப்பான தண்ணி வந்து நம்ம அதில் ஒரு ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி நம்ம கலந்துக்கலாம், ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. நான் அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு வந்து மாவு வந்து ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் ஊற்றினாலும் ரொம்ப அந்த வாசனை ரொம்ப பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக எண்ணெயை கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இப்போ மாவு ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பரட்டி விட்டுட்டு எடுத்தோன்னா சூப்பரான உண்ணியப்பம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ஈஸி அண்ட் சிம்பிளாக இது செஞ்சிடலாம். ஈஸியான ரெசிபிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் தான் இருக்கும். நம்ம சமையல் எல்லாமே பெரிய அளவில் கிராண்டாக அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. உடனே நம்ம ஈஸியாக செய்யணுன்னா சமையலும் ச சாப்பாடு சரி, குழம்பு அந்த மாதிரி எல்லாமே ஈஸியாக சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துடலாம். அதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுக்கு எந்த குறவும் இல்லை. கண்டிப்பாக நம்ம வந்து அரிசி ஊற வச்சு நம்ம ஆ ஆட்டி எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. நீங்களும் ஈஸியாக இருக்கிறத ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிப்பி கேரளா சமையல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா, சட்டி அடுப்பில் வச்சுட்டே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோன்னா அப்போவே நம்ம வந்து ஊற்றி எடுத்துடலாம். சீக்கிரமாக செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி.